அனைவருக்கும் வணக்கம். எங்கள் ஐயா தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் தமிழ்நாட்டு மக்களுக்காக எத்தனை திட்டத்தை செயல்படுத்தினாலும் இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள் ஸ்டாலினை விமர்சனம் பண்ணுறதே ஒரு வேலையாக வச்சுருக்காங்க. எங்கள் ஐயா மு.க. ஸ்டாலின் தமிழ்நாட்டு மக்களுக்காக எத்தனை திட்டங்களை இரவும் பகலும் தூங்காமல் யோசிச்சு தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செஞ்சால் நல்லா இருக்கும், என்ன செஞ்சால் நல்லா இருக்காதுன்னு யோசிச்சு யோசிச்சு செயல்படுத்துறாரு. இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொழில்நுட்பங்கள்லாம் உலகத்தில் வேற எங்கேயுமே இருக்காது. அந்த அளவுக்கு தொழில்நுட்பங்கள் தமிழ்நாட்டில் நிறைஞ்சிருக்குது. அந்த அளவுக்கு ஒரு ஜப்பானுக்கு நிகரான ஆட்சியை கொடுக்கக்கூடிய எங்க ஐயா மு.க. ஸ்டாலினை பார்த்து இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள் கொஞ்சம் கூட ஒரு நன்றி இல்லாமல், கொஞ்சம் கூட ஒரு விசுவாசம் இல்லாமல் போன போக்கில் எங்க ஐயா ஸ்டாலினை விமர்சனம் பண்றதவே ஒரு வேலையாக வச்சிருக்காங்க. அந்த வரிசையில் போன வருஷம் வந்து ஐயா கருணாநிதிக்கு ஒரு நூற்றாண்டு நூலகத்தை மதுரையில் 206 கோடி ரூபாய் செலவு பண்ணி மிக பிரம்மாண்டமான ஒரு நூலகத்தை கட்டினாங்க. ஐயா ஒரு 206 கோடி ரூபாய் செலவு பண்ணி கட்டினதுல 206 கோடி ரூபாய் ஒதுக்குனா 206 கோடி ரூபாய்க்குமே வேலை பார்த்துருவாங்களா? பிறகு எப்படியா நாங்கள் கட்சி நடத்துறது? பிறகு எப்படி திமுக கட்சி நடத்துறது? ஐயா 2021 சட்டமன்ற தேர்தலில் பிரசாந்த் கிஷோர் ஒரு நாளைக்கு 1 கோடி ரூபாய் வாங்கிட்டு வேலை பார்த்தாரியா. இப்போ அடுத்த வருஷம் வர்ற சட்டமன்ற தேர்தலுக்கு 1.5 கோடி ரூபாய் கேட்குறாரியா. நாங்கள் 206 கோடியை ஒதுக்கி முழுசாக வேலையை பார்த்துட்டோம்னா நாங்கள் பிரசாந்த் கிஷோருக்கு எப்படி பணம் கொடுக்கறது சொல்லுங்க? நாங்கள் எப்படி கட்சி நடத்துறது? எங்கள் அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வன் சொன்னாப்புல அவருக்கும் பசிக்கும், அமைச்சருக்கும் பசிக்கும், ஸ்டாலினுக்கும் பசிக்கும்ல. ஐயா கட்சின்னா கொஞ்சம் போக்குவரத்து அப்படித்தான் இருக்கும், இதெல்லாம் கண்டுக்க கூடாது, இதான உலகம் உலகம். இதெல்லாம் போக எங்க ஐயா கருணாநிதி அவர் சொன்ன தேர்தல் வாக்குறுதிகள்ல எல்லாத்தையுமே நிறைவேற்றிட்டாரு. ஆனா ஒரே ஒரு தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாம போயிட்டாரு. எங்க ஐயா கருணாநிதி அவர் இருக்கும்போது தமிழ்நாட்டு மக்களை படிக்க வைக்கணும்னு நினைச்சாரு. எல்லா பேர்த்தும் நல்லா திருப்தியா படிக்க வச்சிட்டாரு. எங்க ஐயா கருணாநிதி தமிழ்நாட்டு மக்கள் மகிழ்ச்சியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்பட்டாரு. தமிழ்நாட்டு மக்கள் கருணாநிதி இறந்ததுக்கு அப்புறம் கருணாநிதி வாழும்போது ஏகப்பட்ட மகிழ்ச்சியா இருந்தாங்க. இது எல்லா பேத்துக்குமே நல்லா தெரியும். இத்தனை தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றின எங்க ஐயா கருணாநிதி ஒரே ஒரு தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாம இறந்து போயிட்டாரு.
தமிழர்களே, தமிழர்களே, நீங்கள் என்னை கடலில் தூக்கி எறிந்தாலும் கட்டுமரமாகத்தான் மிதப்பேன். அதில் ஏறி நீங்கள் பயணம் செய்யலாம், கவிழ்ந்து விட மாட்டேன்.
இந்த தேர்தல் வாக்குறுதி தான். இந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாம இறந்து போயிட்டாரு. ஐயா அந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றுறதுக்காக 2 தினங்களுக்கு முன்னாடி பெஞ்ச மழையில அந்த கலைஞர் நூற்றாண்டு நூலகத்துக்குள்ள தண்ணி தேங்கிருச்சான். அது எதுக்காகனா எங்க ஐயா கருணாநிதி சொன்னார் இல்லையா, இந்த சொன்னார் இல்லையா, அதனால எங்க ஐயா கருணாநிதியை கட்டுமரமா உள்ள போட்டாலும் நீங்க கடல்ல இல்ல நூலகத்துக்குள்ள போட்டாலும் நான் கட்டுமரமாத்தே மிதப்பேன், தமிழ்நாட்டு மக்கள் அப்படி மேலே ஏறி பயணம் செய்யலாம்னு எங்க ஐயா கருணாநிதி சொல்லாம சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்ப தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றுறதுல எங்க ஐயா கருணாநிதி செத்தும் கூட நிறைவேற்றிக்கிட்டு இருக்காரு. இதை இப்படி பாசிட்டிவா பாருங்க. ஊழல் பண்ணார் நீ ஏன் நெகட்டிவா பாக்குறீங்க? இப்படி பாசிட்டிவா பாருங்க. ஐயா ஒரு நூலகத்தை கட்டினாங்க, 206 கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு நூலகத்தை கட்டினாங்க. ஒரு நூலகம் கட்டுனது ஒரு 100 வருஷத்துக்கு இருந்துச்சுன்னா அந்த நூலகத்தை கட்டின இன்ஜினியருக்கு எப்படி திரும்ப வேலை கிடைக்கும் சொல்லுங்க? கொத்தனாருக்கு எப்படி திரும்ப வேலை கிடைக்கும்?
அந்த நூலகத்தை நம்பி எத்தனை ஆசாரி எத்தனை சித்தாள் வேலை பார்த்துருப்பாங்க, அத்தனை பேருக்கு திரும்ப எப்படி வேலை கிடைக்கும்? ஐயா ஒரு நூலகத்தை கட்டணுங்கய்யா, ஒரு நூலகத்தை கட்டி ஒரு 5 வருஷம் 10 வருஷம் இருக்கணும், திரும்ப அந்த நூலகம் பழுது அடைஞ்சு கீழே இடிஞ்சு விழுகணும், திரும்ப கட்டினாத்தே அங்கே இருக்கக்கூடிய கொத்தனாருக்கு, சித்தாளுக்கு, இன்ஜினியருக்கு, ஆசாரிக்கு, பைப் லைன் போடுறவனுக்கு எல்லா பேத்துக்கும் வேலை கிடைக்கும். எங்கள் ஐயா ஸ்டாலின் எதை செஞ்சாலும் ஒரு தொலைநோக்கு பார்வையில் செய்வார். அப்படிப்பட்ட எங்கள் ஐயா மு க ஸ்டாலினை போன ஓக்கில் ஊழல் பண்ணிட்டாருன்னு விமர்சனம் பண்றாங்க அது தமிழ்நாட்டு மக்கள். எங்கள் ஐயா மு க ஸ்டாலின் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொன்னார், தெரியுமா உங்களுக்கு? எனக்கு ஓட்டு போட்டவங்களும் பெருமைப்படுவாங்க, ஓட்டு போடாதவங்களும் ஏன் ஓட்டு போடலன்னு வருத்தப்படுவாங்க, அந்த அளவுக்கு ஆட்சி செய்வேன்னு சொன்னார். பாருங்க, இந்த அளவுக்கு எங்க ஐயா மு க ஸ்டாலின் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. போன ஓக்குல எல்லாம் பேசுறீங்க. இதெல்லாம் போக இப்போ தமிழ்நாட்டு மக்கள் நூலகத்துக்குள்ள போகும்போது ரொம்ப அப்படியே வீட்டில் குளிச்சுட்டு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நூலகத்துக்குள்ள போவாங்க. போயிட்டு படிச்சுட்டு வெளியில வரும்போது ரொம்ப டயர்டாகி சோர்ந்து போய் வெளியில வருவாங்க. ஆனால் அப்படி தமிழ்நாட்டு மக்கள் வெளியே சோர்ந்து போய் வரக்கூடாது, டயர்டாக வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணத்தில் கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு நீச்சல் குளம் இருந்தால் நல்லா இருக்கும் இல்லை அப்படின்னு எங்கள் ஐயா மு க ஸ்டாலின் யோசிச்சு ஒரு தொலைநோக்கு பார்வையோட கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு நீச்சல் குளத்தை கட்டி அந்த இடத்த தமிழ்நாட்டு மக்களை குளிக்க உள்ளே எப்படி போகிறாங்களோ அதே மாதிரி வெளியே ஃப்ரெஷ்ஷாக வரணும் அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணத்தில் கீழே ஒரு நீச்சல் குளத்தை கட்டியிருக்காரு. ஆனால் இந்த தமிழ்நாட்டு மக்கள் அதை போய் ஊழல் பண்ணிட்டாரு விமர்சனம் பண்ணுறாங்க. என்னையா ஐயா, திமுகனாலே ஊழல் தாங்கய்யா. திமுகவில் ஊழல் இல்லைனாத்தே அது ஆச்சரியம். திமுகவில் ஊழல் இருந்துச்சுன்னா அது ஆச்சரியமே இல்லை. இதுலையும் குறிப்பாக எங்கள் ஐயா கருணாநிதி பேரில் ஒரு நூலகத்தை கட்டிட்டு அது நேர்மையாக கட்டுனா எங்கள் ஐயா கருணாநிதியோட ஆன்மா கூட சம்மதிக்காதியா. திமுக ஆட்டையை போட்டுருச்சுன்னு ஏன் நெகட்டிவாக பார்க்குறீங்க? ஐயா, திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் பொது சொத்தை தான் வீட்டில் எடுத்து போய் வச்சு பத்திரமா பாதுகாக்கிறாங்கன்னு பாசிட்டிவாக பாருங்க ஐயா. ஐயா, தமிழ்நாட்டில் வழக்கமாக என்ன நடந்துட்டு வருதோ அதைத்தான் எங்கள் ஐயா மு க ஸ்டாலின் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ தமிழ்நாட்டில் இப்போ அதிமுக ஆட்சியில் அதிமுக பெரிய உத்தமங்களா? உங்கள் ஆட்சியில எல்லாம் நீங்கள் முதல் ரோடை போட்டு போனீங்க, பின்னாடியே தோண்டி பைப் லைனை பதிச்சிங்க, அதுக்கு பின்னாடி ரோட்டை போட்டீங்க, அதுக்கு பின்னாடி கேஸ் கனெக்ஷனை இப்போ தோண்டியே பதிச்சுட்டு வந்தீங்க, அதுக்கு பின்னாடி ரோட்டை போட்டீங்க, அதுக்கு பின்னாடி கேபிள் கனெக்ஷனை பதிச்சிங்க, அதுக்கு பின்னாடி ரோட்டை போட்டு அதுக்கு பின்னாடி டெலிஃபோன் கனெக்ஷனை பதிச்சுட்டு வந்தீங்க. திரும்ப 5 வருஷம் ஆனோடனே அதெல்லாம் முத போட்டெல்லாம் பழுது அடைஞ்சிருக்குன்னு திரும்ப இன்னொரு ரோட்டை தோண்டி ரோட்டை தோண்டி ஒவ்வொன்றா போட்டுட்டு வந்தீங்க. நாங்கள் ஏதாவது கேட்டோமா? ஏதாவது கேட்டோமா? ஆனால் இங்கே கூடிய பொதுமக்களும் திமுக ஏதாவது ஒன்று பண்ணுச்சுன்னா போதும், அப்படியே உங்களுக்கு எப்படித்தான் கண்ணு உறுத்துன்னு தெரியல. திமுக திருடிருச்சு, திமுக ஊழல் பண்ணிருச்சு, திமுக ஆட்சியில் ஊழல் நடந்துருச்சு, அப்படியே கொக்கரிக்க வேண்டியது. இதானே உலக வழக்கம். உலக வழக்கத்தை தான் திமுக பின்பற்றுது. இதை போய் பெருசா பேசிக்கிட்டு இருக்கீங்க. பள்ளிக்கூடத்தை சீரமைக்க காசு இல்லை. இங்க இருக்கக்கூடிய கீழடியில் இருக்கக்கூடிய தமிழர்களோட நாகரிகம், தமிழரோட பண்பாடை வெளியில கொண்டு வர்றதுக்கு அதுக்கு பணத்தை ஒதுக்க முடியல. ஆனா எங்க ஐயா கருணாநிதிக்கு செத்து போனவருக்கு 30, 30, 40 கோடி ரூபாயில சுடுகாடு, 100 கோடிக்கு பேனா, 206 கோடிக்கு நூலகம், ஜல்லிக்கட்டு மைதானம், இதெல்லாம் யார் அப்ப விட்டு காசு? உங்க ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வராம நாங்க ஓஞ்சு உட்கார மாட்டோம். கண்டிப்பா திமுகவோட ஆட்சி என்னைக்கு தமிழ்நாட்டிலேருந்து அப்புறப்படுத்தப்படுதோ அன்னைக்கு தான் தமிழ்நாட்டோட உண்மையான சுதந்திர தினம்.